மணிப்பூரில் இவ்வளோ பெரிய வன்முறை வெறியாட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அதை பற்றி கொஸ்டின் இல்லை. உங்களுக்கு விஜய் பற்றி கொஸ்டினாக இருக்குது. இப்போ மீடியா ஹைப்புங்கிறது ரொம்ப இதுவே ஆன்டி பீப்புள்.
இல்ல, நீங்க முன்னாடியே பேசிட்டீங்களா சார் மணிப்பூர் பத்தி?
இது இல்லை, நீ கேள்வி கேட்கல, நீ யாருமே கேட்கலையா?
இல்ல, காலையில நீங்க கூட
நீ இதுவரையிலும் நீங்கள் யாரும் கேட்கலையே. கொஷின் வந்து உங்கள்கிட்ட ஒரு சோஷியல் கான்சியஸ் இருக்கணும், உங்கள்கிட்ட ஒரு பொலிட்டிக்கல் கான்சியஸ் இருக்கணும். சும்மா வந்து எப்போ பார்த்தாலும் சினிமாக்காரங்க வராங்களா, சினிமாக்காரங்க வராங்களா, ரஜினி வருவாரா ரஜினி வருவாரான்னு காலம் பூரா கேட்டீங்க. இப்போ விஜய் வருவாரா விஜய் வருவாரா, அப்புறம் அஜித் வருவாரா.
இல்ல சார், கேள்வி என்னன்னா அவர் வந்து ஒரு அம்பேத்கர் பெரியாரை வந்து படிக்கன்னு சொல்றாரு.
மீடியா பர்சன்ஸுக்கும் ஒரு சோஷியல் அதுதான் வரவேற்கிறோம்னு சொல்லிட்டோம்.
அவர்
வரவேற்கிறோம். அவர் கோல்வாக்கரை படிங்க, கோல்வாக்கரை படிங்க, சாவர்கர்னு படிங்கன்னு சொல்லாம அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்கன்னு சொன்னவரெல்லாம் அவருக்கு மகிழ்ச்சி, அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், அதை வரவேற்கிறோம்.
திராவிட அரசியலோட நீட்சியா இருக்கு.
இப்ப வந்து மத
சார், விஜய் போன்ற புதுமுகங்கள் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து நிறைய கட்சிகளுக்கு பதற்றத்தை ஏற்படுத்துது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீ ஏன் பதட்டப்படுறீங்க? இங்கே யாருக்கும் பதட்டம்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நீ இல்லை, ரொம்ப ரொம்ப ஃபூலிஷாக இருக்குது இந்த கொஷின்ஸ் வந்து எப்போ பார்த்தாலும் நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது வந்து வரா போறாரா, வந்தால் என்ன ஆகும், ஏன் அந்த மாதிரி கேட்குறீங்க கொஷின்? வேற எந்த மாநிலத்திலையும் எந்த மாநிலத்திலையும் சினிமா ஸ்டார்களுக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது.
இல்ல, அவருக்கு ஒரு சப்போர்ட்
இது மீடியா ஹைப், இது மீடியா பண்ணக்கூடிய டாக்டிக்ஸ். இது எதுக்கு அது ஒரு பெரிய அவர் வரட்டும், வந்த பிறகு கேள்வி கேளுங்க. அதான் அந்த அளவுக்கு டைலூட் ஆயிருக்கு. அதிமுகங்கிறது திராவிட இயக்கங்கிற தன்மையிலிருந்து 90% நீர்த்து போயிருக்கு, அவ்வளவுதான். அவங்களுக்கு திராவிட இயக்கம் பேர்ல தான் இருக்கே தவிர திராவிட இயக்கத்துடைய கொள்கையை காப்பாற்றக்கூடிய எந்த திராணியும் இன்றைக்கு அந்த ஆளுமை கிட்ட இல்லைங்கிறதான் தெரியுது. பிஜேபியினுடைய முதற்கட்ட அரசியல் வந்து அதிமுகவை சைட்லைன் பண்றது தான், திமுகவை எதிர்க்கிறது இல்லை. நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னு காட்டிக்க விரும்புறாங்க. அதிமுகவை வந்து ஒண்ணுமில்லை நில்லுன்னு ஆக்கணுங்கிறது தான் அவங்களுடைய முயற்சி. அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு ஜெயக்குமாருக்கு தெரியல, எடப்பாடிக்கு தெரியல, ஓபிஎஸ்க்கு தெரியல. இன்னைக்கு குழி வெட்டிக்கிட்டு இருக்கிறதே அதிமுகவுக்கு தான். பாஜக குழி வெட்டுவது திமுகவுக்கு அல்ல, அதிமுகவுக்கு. அவங்க அலர்ட் ஆனாங்கன்னா, விழிப்பானாங்கன்னா அவங்க கட்சி இன்னும் கொஞ்சம் காலத்து நடத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா அதிமுக தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லைங்கிற நிலையை உருவாக்கணும் பிஜேபி. பிஜேபி வந்து இங்க ஒண்ணுமே கிடையாது. அதுவும் பிஜேபி இங்க மீடியா ஹைப்பு தான். தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபிக்கு ஒண்ணுமே கிடையாது. தினந்தோறும் நீங்க அண்ணாமலை பத்தி ஏதாவது செய்தி போடுறீங்க பத்திரிகையில, வீடியோவில், யூடியூப்ல. அவர் வந்து குதர்க்கமா எல்லாத்தையும் பேசிட்டு உட்காந்துருக்கிறாரு. சம்பந்தமே இல்லாம பொருத்தமே இல்லாம அரசியல பேசுறாரு. அது உங்களுக்கு வந்து முக்கியமான செய்தியா படுது. அண்ணாமலையும் பிஜேபியும் வெறும் மீடியா ஹைப், அவங்க மக்கள்கிட்ட கிடையாது, கிராஸ் ரூட்ல கிடையாது. அது ஒரு கட்சியே தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி ஒரு கட்சியே கிடையாது தமிழ்நாட்டுக்குள்ள. இருக்கிற மாதிரியான தோற்றத்தை உண்டாக்குறது ஊடகம் தான். ஒரு ரிப்ளை கூட பண்ணல அவங்க, ஒரு புரோட்டோகால் ரிப்ளை கூட இல்லை. ஒரு முதலமைச்சர் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாரு, சரின்னு ஒத்துக்கிட்டவங்க என்னால் வர முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, அல்லது வேற காரணங்களால் வர முடியல, சாரி, என்னுடைய வாழ்த்துக்கள் இது, என்னுடைய வாழ்த்து செய்தி அனுப்புறேன் அப்படின்னு கூட அனுப்பாத ஒரு குடியரசுத் தலைவர் அலுவலகம் இருக்குன்னு சொன்னா தமிழ் இந்தியாவுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. அங்கிருந்து எந்த ரிப்ளையும் வரல. ஆளுநர் யாரும் இந்த மாதிரி பிற்போக்குத்தனமா பேசுனது கிடையாது, அரசியல் பேசுனது கிடையாது. ஆளுநர் வந்து பொது நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க, அவங்களுடைய புரோட்டோகாலை மீறி எதுவுமே நடந்துகிட்டது கிடையாது. இந்த ஆளுநர் 100% வந்து ஒரு RSS தொண்டர் போல செயல்படுறாரு. அவர் வந்து ஆளுநர்ங்கிறதே மறந்துட்டாரு. அது ஆளுநர் மாளிகையா RSS அலுவலகமானு கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு வெறும் RSS பிற்போக்கு சக்தியில் அங்கே கூடி குவியக்கூடிய ஒரு இடமா இன்னைக்கு மாத்திருக்கிறாரு. அதை இந்த கேள்வியெல்லாம் நீங்க அவர்கிட்ட கேட்கணும்.
அவர் எதுனா
அரசியலுக்கு வர இருக்கிற அவருக்கு என்ன கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் என்ன இருக்கு, அவரு
இல்ல, அவர் அம்பேத்கர் பெரியார் படிக்கணும்னு சொன்னதுனால கேக்குறேன் அந்த கேள்வி.
அதுதான் அவர் நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதை வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொது வாழ்க்கைக்கு வரக்கூடியவர்கள் எந்த பருவத்திலும் வரலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆனால் வந்து மக்கள்கிட்ட வேலை செய்யணும், மக்களுக்கு தொண்டு செய்யணும், அப்புறம் வந்து ஆட்சி பற்றிய கனவு இருக்கணும். பொதுவாக சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாரும் சினிமா பாப்புலாரிட்டி இருந்தால் போதும், உடனே முதலமைச்சர் ஆயிடலாங்கிற எண்ணத்தோட வராங்க. அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சாபக்கேடு இருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எந்த திரை உலகத்தை சார்ந்தவர்கள், அவங்க நடிகராக இருக்கலாம், இயக்குனராக இருக்கலாம், அல்லது எந்த பாப்புலாரிட்டி உள்ளவங்களாகவும் இருக்கலாம், அவங்க அவங்களுடைய வேலையை மட்டும்தான் செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் சினிமாவில் இருக்கிறவங்க எல்லா வேலையும் முடிஞ்சு கடைசியில் மார்க்கெட் போகாத நேரத்தில் அரசியலுக்கு வரலாம்னு நினைக்கிறாங்க. அரசியலில் வந்து ஈஸியாக மக்களை வந்து கவர்ந்து விட முடியும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கருத்தியல் சார்ந்து, ஒரு முற்போக்கான கருத்தியல் சார்ந்து களப்பணி ஆற்றணும். இதுதான் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தேவையான ஒன்றாக இருக்கிறது. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலுமே சினி ஸ்டார்ஸ் யாரும் வந்து கடைசி காலத்தில் வந்து பவருக்கு வரலான்னு கணக்கு போகிறது கிடையாது. கேரளாவில் மம்முட்டி இருக்காரு, இன்னும் அவர் இவர் இருக்கிறாரு, அவங்கெல்லாம் யாரும் முதலமைச்சருக்கு ஆசைப்படல. கர்நாடகாவில் ராஜ்குமார் இருந்தார், அவர் முதலமைச்சருக்கு ஆசைப்படலை. அமிதாப் பச்சன் மிகப்பெரிய ஒரு நேஷனல் சூப்பர் ஸ்டாராக இருந்தவர், அவர் ஆசைப்படல. என்.டி. ராமாராவ், எம்ஜிஆர் அவங்க வந்து ரொம்ப ரேர். அது வந்து நம்ம அதே அடிப்படையில் எல்லாம் வந்துட முடியாது. அப்படி வந்தவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய பேர் வந்து பின்னுக்கு போயிருக்கிறாங்க. என்ன சொல்ல வரேன்னா, மக்களுக்கு தொண்டு செய்து மக்களுக்கு பணியாற்றி அதன் அடிப்படையில் வந்து எத்தனையோ பேர் வந்து சிறைக்கு போயிருக்கிறாங்க, எவ்வளவோ வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி பைபாஸ் பண்ணி ஹைஜாக் பண்ணிடலாங்கிற ஒரு கான்செப்ட் இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்குது. இந்த பாலிடிக்ஸை ஹைஜாக் பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ் வந்து சினி பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி இங்கே மக்களை ஈஸியாக கவர்ந்துட முடியும், ஏமாத்திட முடியுங்கிற ஒரு கால்குலேஷனுங்கிறது தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்திலும் இல்லை.
சார், நீங்க சொல்றது இப்ப விஜய்க்கு மட்டும்தான் பொருந்துமா?
ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இல்லை, எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் சொல்றேன், நான் எல்லாத்துக்கும் சொல்றேன்.
இதுக்கு முன்னாடி திரைத்துறையில இருந்து வந்த எல்லா
திரைத்துறையில் இருக்கிறவங்க என்ன கணக்கு போட்டு வராங்கன்னா, இவ்வளவு காலம் வந்து நாம சம்பாதிச்சாச்சு, இனிமே போனா ஆட்சிக்கு உட்காரலாம் அப்படின்னு கணக்கு போட்டு வராங்க. இது வந்து இந்த கான்செப்ட் தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்திலுமே கிடையாது.
இல்ல, இப்ப விஜயோட அரசியல் வருகை ஏதாவது இல்ல, இப்ப அவரோட வருகை வந்து ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா?
எந்த மாநிலம் கிடையாது. யாரும் அரசியலுக்கு வரட்டும். அவரு வருவாரா வரமாட்டாராங்கிறது நீங்க யூகத்தில். இப்ப அவர் வந்து மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு. நீங்க ஒருபடி வேலை போய் அவர் அரசியல் வந்துட்ட மாதிரி கேள்வி கேட்கறீங்க. நாட்டுக்குள்ள இப்ப மணிப்பூர் இஷ்யூ கேட்கறது, மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய வன்முறை விளையாட்டு நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி கொஸ்டின் இல்ல. உங்களுக்கு விஜய் பத்தி கொஸ்டினா இருக்குது. இப்ப மீடியா ஹைப்புங்கிறது ரொம்ப இதுவே ஆன்டி பீப்புள்.
இல்ல, இதுக்கு முன்னாடியே பேசிட்டீங்களே சார் மணி.
இது இல்ல, நீ கேள்வி கேட்கல, நீ யாருமே கேட்கலையா?
இல்ல, காலையில நீங்க கூட
நீ இதுவரை நீங்க யாரும் கேட்கலையே. கொஸ்டின் வந்து உங்கள்ட்ட ஒரு சோசியல் கான்சியஸ் இருக்கணும், உங்கள்கிட்ட ஒரு பொலிட்டிக்கல் கான்சியஸ் இருக்கணும். சும்மா வந்து எப்ப பார்த்தாலும் சினிமாக்காரங்க வராங்களா, சினிமாக்காரங்க வராங்களா, ரஜினி வருவாரா ரஜினி வருவாரான்னு காலம் பூரா கேட்டீங்க. இப்ப விஜய் வருவாரா விஜய் வருவாரா, அப்புறம் அஜித் வருவாரா.
இல்ல சார், கேள்வி என்னன்னா அவர் வந்து ஒரு அம்பேத்கர் பெரியார வந்து படிக்கன்னு சொல்றாரு.
மீடியா பர்சன்ஸுக்கும் ஒரு சோசியல் அதுதான் வரவேற்கிறோம்னு சொல்லிட்டோம்.
அவர்
வரவேற்கிறோம். அவர் கோல்வாக்கரை படிங்க, கோல்வாக்கரை படிங்க, சாவர்கர்னு படிங்கன்னு சொல்லாம அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்கன்னு சொன்னவரெல்லாம் அவருக்கு மகிழ்ச்சி, அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், அதை வரவேற்கிறோம்.
திராவிட அரசியலோட நீட்சியா இருக்குன்னு. சார், விஜய் போன்ற புதுமுகங்கள் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து நிறைய கட்சிகளுக்கு பதற்றத்தை ஏற்படுத்துது.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நீ ஏன் பதட்டப்படுறீங்க? இங்க யாருக்கும் பதட்டம்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நீ இல்ல, ரொம்ப ரொம்ப ஃபூலிஷா இருக்குது இந்த கொஷின்ஸ் வந்து எப்ப பார்த்தாலும் நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது வந்து வர போறாரா, வந்தா என்ன ஆகும், ஏன் அந்த மாதிரி கேட்கறீங்க கொஷின்? வேற எந்த மாநிலத்திலையும் சினிமா ஸ்டார்களுக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. இது மீடியா ஹைப், இது மீடியா பண்ணக்கூடிய டாக்டிக்ஸ். இது எதுக்கு அது ஒரு பெரிய அவர் வரட்டும், வந்த பிறகு கேள்வி கேளுங்க.
வந்து ஆளுநரினுடைய செயல்பாடு வந்து மக்களுக்கு எதிரா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அறிக்கை விடுறதுனாலையும் இல்ல இது மாதிரி வந்து பிரஸ்ல வந்து இது மாதிரி நீங்க சொல்றதை வந்து நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கறதுனாலே மட்டுமே முடிஞ்சு போயிடுமா?
என்ன செய்ய சொல்றீங்க நீங்க? அதே
இது நாங்க வெகு மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்கணும்னு விரும்புறோம்.
சேர்க்க முடியும், அதான் செய்ய முடியும்.
இவர் மோடி வந்து உடனே திரும்ப பெற போறதில்லை. இப்ப திரௌபதி முர்மு சுதந்திரமா செயல்பட போறதில்லை. இப்ப நாங்க அனுப்ப போற இந்த 1 கோடி கையெழுத்தை வந்து பார்த்த உடனே 1 கோடி கையெழுத்து வந்துருச்சு எம்டிஎம்கே இருந்து, உடனே RM ரவியை வந்து விட்ரா பண்ணுங்கன்னா முர்மு ஆர்டர் போட போறாங்க. அவங்க வந்து கலைஞர் கோட்டை நூற்றாண்டு விழா மருத்துவமனை திறக்கிறதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டு அதுக்கே வர முடியலன்னே பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நெருக்கடியில் இருக்கிறாங்க அவங்க. ஒரு புரோட்டோகால் பிரகாரம் ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு குடியரசுத் தலைவருடைய அலுவலகத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் அலுவலகத்துக்கு என்னால வர முடியலன்னு கூட ஒரு விளக்கம் கொடுக்கணும்ல. ஒரு ரிட்டர்ன் ரிப்ளையே கொடுக்காத அளவுக்கு வந்து அங்க அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் மீது அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கு. ஒரு ரிப்ளை கூட பண்ணல அவங்க, ஒரு புரோட்டோகால் ரிப்ளை கூட இல்ல. ஒரு முதலமைச்சர் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாரு, சரின்னு ஒத்துக்கிட்டவங்க என்னால வர முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை அல்லது வேற காரணங்களால் வர முடியல, சாரி, என்னுடைய வாழ்த்துக்கள் இது, என்னுடைய வாழ்த்து செய்தி அனுப்புறேன் அப்படின்னு கூட அனுப்பாத ஒரு குடியரசுத் தலைவர் அலுவலகம் இருக்குன்னு சொன்னா தமிழ் இந்தியாவுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. அங்கிருந்து எந்த ரிப்ளையும் வரல. அப்படிப்பட்ட நிலையில தான் குடியரசுத் தலைவர் இருக்கிறாங்க. ஆனா நாங்க வந்து குடியரசுத் தலைவருக்குரிய அதிகாரத்தை வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறோம். அதனால RN Ravi மக்களுக்கு எதிராக இருக்கிறாரு, அவரை திரும்ப பெறுங்கன்னு வித்ட்ரா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மதிமுக ஒரு இயக்கத்தை எடுக்குது. இந்த இயக்கம் வந்து வெகு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணுங்கிறதுக்காக நாங்க எடுக்கிறோம், அவ்வளவுதான்.
அதான் நோக்கம், அதான் நோக்கம்.
இப்ப வந்து மதவெறி கொண்ட பாஜக வீழ்த்துறது தான் இப்ப நாட்டினுடைய பன்முகத்தன்மையை வந்து பாதுகாக்கும் அப்படின்னு முதலமைச்சர் ரொம்ப காட்டமா கூறியிருக்கிறாரு. அப்ப வந்து திமுக கூட்டணியினுடைய கீழே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்து நீங்க எந்த விதத்துல வந்து எதிர்க்கிறீங்க ஆளுநரை? ஏன்னா வந்து பாஜகவினுடைய செயல்பாடும் ஆளுநரினுடைய செயல்பாடும் தொடர்ந்து இப்படிதான் இருக்கு. அண்ணாமலை வந்து பொதுக்கூட்டத்துல சொல்றாரு, நாங்க வந்து ஏற்கனவே திமுக எதிரியா ஏத்துக்கிட்டோம், இப்ப திமுகவும் எங்களை வந்து எதிரியா ஏத்துக்கிட்டு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து வந்திருக்கு.
பிஜேபியினுடைய முதற்கட்ட அரசியல் வந்து அதிமுகவை சைட்லைன் பண்றதுதான், திமுகவை எதிர்க்கிறது இல்லை. நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னு காட்டிக்க விரும்புறாங்க. அதிமுகவை வந்து ஒண்ணுமில்லை நில்லுன்னு ஆக்கணுங்கிறது தான் அவங்களுடைய முயற்சி. அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு ஜெயக்குமாருக்கு தெரியல, எடப்பாடிக்கு தெரியல, ஓபிஎஸ்க்கு தெரியல. இன்னைக்கு குழி வெட்டிக்கிட்டு இருக்கிறதே அதிமுகவுக்கு தான். பாஜக குழி வெட்டுவது திமுகவுக்கு அல்ல, அதிமுகவுக்கு. அவங்க அலர்ட் ஆனாங்கன்னா, விழிப்பானாங்கன்னா அவங்க கட்சியை இன்னும் கொஞ்சம் காலத்து நடத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா அதிமுக தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லைங்கிற நிலையை உருவாக்கணும் பிஜேபி.
அதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும். BJP வந்து இங்க ஒண்ணுமே கிடையாது. அதுவும் BJP இங்க மீடியா ஹைப்பு தான். தமிழ்நாட்டுக்குள்ள BJPக்கு ஒண்ணுமே கிடையாது. தினந்தோறும் நீங்க அண்ணாமலை பத்தி ஏதாவது செய்தி போடுறீங்க பத்திரிகையில, வீடியோவில், யூடியூப்ல. அவர் வந்து குதர்க்கமா எல்லாத்தையும் பேசிட்டு உட்காந்துருக்கிறாரு. சம்பந்தமே இல்லாம பொருத்தமே இல்லாம அரசியல பேசுறாரு. அது உங்களுக்கு வந்து முக்கியமான செய்தியா படுது. அண்ணாமலையும் BJPயும் வெறும் மீடியா ஹைப். அவங்க மக்கள்கிட்ட கிடையாது, கிராஸ் ரூட்ல கிடையாது. அது ஒரு கட்சியே தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி ஒரு கட்சியே கிடையாது தமிழ்நாட்டுக்குள்ள. இருக்கிற மாதிரியான தோற்றத்தை உண்டாக்குறது ஊடகம் தான், மீடியா தான்.
சரி சார்.
கடந்த காலங்கள்ல ஆளுநர் நீக்க வேண்டும் என்று இதே எதிர்கட்சிகள் வலியுறுத்துறாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது ஆளுநர் நீக்க வேண்டும் யாரும் சொல்றது இல்லை. BJP வந்தா மட்டும் ஆளுநர்
ஆளுநர் யாரும் இந்த மாதிரி பிற்போக்குத்தனமா பேசுறது கிடையாது, அரசியல் பேசுறது கிடையாது. ஆளுநர் வந்து பொது நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க. அவங்களுடைய புரோட்டோகாலை மீறி எதுவுமே நடந்துகிட்டது கிடையாது. இந்த ஆளுநர் 100% வந்து ஒரு RSS தொண்டர் போல செயல்படுறாரு. அவர் வந்து ஆளுநர்ங்கிறதே மறந்துட்டாரு. அது ஆளுநர் மாளிகையா RSS அலுவலகமானு கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு வெறும் RSS பிற்போக்கு சக்திகளுக்கு கூடி குவியக்கூடிய ஒரு இடமா இன்னைக்கு மாத்திருக்கிறாரு. அதை
பேரறிஞர் அண்ணா கூட குறிப்பிட்டிருந்தாரு ஆளுநர் எதிர்க்கின்ற மாதிரி. அப்பெல்லாம் காலம் தாழ்த்தி விட்டு இப்போது ஆளுநரை வந்து பதவி இருக்கக்கூடாதுன்னு சொல்றது.
ஏங்க இந்த ஆளுநர் அந்த மாதிரி பிரச்சனை பண்றாருங்க. பொதுவா ஆளுநர் பதவியே கூடாதுங்கிறது அண்ணா கருத்து. அந்த கருத்து நாங்களும் உடன்படுறோம். இந்த ஆளுநருக்கு எதிராக இயக்கம் நடத்துறதுக்கு என்ன காரணம்னா, இவர் வந்து 24 மணி நேரமும் ஒரு RSS தொண்டர் மாதிரி செயல்படுறாரு. அவர் வந்து சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு பண்றாரு. சமூக நீதி, சமத்துவம், பெரியார், அம்பேத்கர் இந்த சொற்களே படிக்காம வெளியேறாரு. படிக்க மாட்டேன்னு ஜம்ப் ஆகி போறாரு. இந்த மாதிரி ஒரு ஆளுநர் இதுவரை நம்ம பார்த்ததே இல்லை. முதலமைச்சர் எழுதி கொடுக்கிற அறிக்கை தான் ஆளுநர் உரை. அதை படிக்கிறது தான் அவருடைய வேலை. அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே பிரிண்ட்டுக்கு முன்னாடியே இதெல்லாம் போடாதீங்கன்னு சொல்லி அவர் கொடுக்கணும். அதை மாடிஃபை பண்றதுக்கு அவருக்கு பவர் இருக்கு. அதுக்கு பிறகு அவங்க அதை எடுத்துட்டு பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. பிரிண்ட் பண்ண பிறகு அதுல என்ன பிரிண்டடோ அதுதான் படிக்கணும். ஆனா சட்டசபைக்குள்ள வந்த பிறகு பிரிண்டட் மேட்டரே வந்து அவர் படிக்காம ஜம்ப் ஆகி போறாரு. அதுவே வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அவருடைய நடவடிக்கையே ரொம்ப ஆபத்தானதாக இருக்கிறது.
அதிமுக போன்ற மாநிலத்தை பிரதானமா செயல்படக்கூடிய மாநில கட்சிகள் வந்து ஆளுநருக்கு துணை போவது வந்து சரியா?
யார் யாரு?
அதிமுக போன்ற மாநில உரிமையில மாநில மாதிரி மாநிலத்தில் இருக்க உரிமையில பேச வேண்டிய ஒரு மாநில கட்சி வந்து அதிமுக ஆளுநர் மாதிரி வந்து
அதான் அந்த அளவுக்கு டைலூட் ஆயிருக்கு. அதிமுகங்கிறது திராவிட இயக்கங்கிற தன்மையில இருந்து 90% நீர்த்து போயிருக்கு. அவ்வளவுதான். அவங்களுக்கு திராவிட இயக்கம் பேர்ல தான் இருக்கே தவிர திராவிட இயக்கத்துடைய கொள்கையை காப்பாற்றக்கூடிய எந்த திராணியும் இன்றைக்கு அந்த ஆளுமை கிட்ட இல்லைங்கிறதான் தெரியுது.
சார், இந்திய சட்ட ஆணையம் வந்து இது யூனிஃபார்ம் சிவில் கோடு பத்தி ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷனும் பொதுமக்களும் கருத்து தெரிவிக்கணும் திரும்பி கேட்டிருக்காங்க.
யார் யாரு?
இந்திய சட்ட ஆணையம் இது யூனிஃபார்ம் சிவில் கோடு பத்தி திரும்பியும் மக்கள்கிட்ட இருந்து கருத்து.
பொது சிவில் சட்டம் பற்றி.
அதை விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே கண்டிச்சு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். இது அகில இந்திய அளவில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இது கடுமையாக எதிர்க்க வேண்டும் அப்படின்னு நாங்க வேண்டுகோள் வச்சிருக்கிறோம். பார்லிமெண்ட்ல அதை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்கனாக்க விடுதலை சிறுத்தைகள் கடுமையாக எதிர்ப்போம்.
சார், இப்போ போராட்டம் மாதிரியோ இல்ல பொதுமக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரியான ஏதாவது முன்னெடுப்புகள்?
தேவை இருந்தால் கட்டாயமே செய்வாங்க.
சார், மணிப்பூர் விவகாரத்துல பிரதமர் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு மாநிலமே பற்றி எரியுது. அவர் வந்து யோகா பண்ணுங்கன்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. மாங்கி பாத்திர பேசிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் அங்க போய் விசிட் பண்ணணும்ல, பார்க்கணும்ல. இல்லைன்னா அந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணுங்க. இங்க சட்டம் ஒழுங்கே இல்லைன்னு தம்பி அதான் கேள்வி கேட்டாரு. இங்க இருந்து போறாரு ஜெயக்குமார் சொல்றாரு அப்படின்னு. இங்க என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது? இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணி சொல்றதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு? ஆனா மணிப்பூர்ல இருக்கக்கூடிய ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றதுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு. அவ்வளவு மோசமா அங்க வந்து இரு சமூகத்துக்கு இடையில வந்து மத அடிப்படையில பிளவை உண்டு பண்ணி பெரிய மோதல் உண்டு பண்ணிருக்கிறாங்க. ஒரு மாநில முதலமைச்சர் இன்னொரு மாநில முதலமைச்சர்கிட்ட போய் ஒத்துழைப்பு கேட்கிறாரு. அது வேற நாட்டு அண்டை நாட்டு அதிபர்கிட்ட கேட்கிற மாதிரி. மிசோரம் முதலமைச்சர் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அங்க வந்து சேரக்கூடிய அசைலமாகக்கூடிய மைத்தி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கக்கூடிய நிலை இருக்கு. இது யாரு இது தலையிடணும்? அமித்ஷா என்ன பண்றாரு? பிரதமர் மோடி என்ன பண்றாரு? அந்த பகுதியில் உடனடியாக வந்து வயலன்ஸ் நிறுத்தணுமா இல்லையா? அங்க ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சூழலை கொண்டு வரணுமா இல்லையா? ஏன்னா இதுதான் நடக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இது நடத்தணும்னு அவங்க விரும்புறாங்க. அவ்வளவு ஆபத்தான ஒரு சக்திகளின் கைகளில் ஆட்சி அதிகாரம் இருக்கு டெல்லியில.
இதே மாதிரி ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவும் அரிசி வழங்கல் வந்து மாநிலங்களுக்கு விற்பனை வந்து நிறுத்திடுறாங்க. இப்ப பஞ்சாப்ல இருந்து ஆதரவு தெரிவித்திருந்தாங்க கர்நாடகாவுக்கு நாங்க அரிசி வழங்குறோம்னு. ஸோ இப்ப இந்த மாதிரியான மாநில உரிமைகளோட நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து மாநிலங்கள் உரிமைகள் மேல கை வைக்கப்படுறதா நீங்க நினைக்கிறீங்க?
இவங்களுடைய அடிப்படை கோட்பாடு மாநில அரசுகளை வந்து பலவீனப்படுத்தி மாநில அரசே இல்லைங்கிற நிலையை கொண்டு வரணுங்கிறது தான் பிஜேபியினுடைய செயல் திட்டங்கள ஒன்று. அவங்களுக்கு வந்து மொழி அடிப்படையில் மக்கள் வந்து மாநிலமாக பிரிஞ்சு வாழ்றதுல உடன்பாடு கிடையாது. மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதுலையும் அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அவங்க one nation, one culture, one party, one rule, இதுதான் பிஜேபியுடைய கான்செப்டே. ஒரு கட்சி தான் இந்த நாட்டை ஆளணும், அது வந்து ஒரே ஆட்சி நிர்வாகமா இருக்கணும் தான் அவங்க விரும்புறாங்க. அந்த அடிப்படையில் தான் இது எல்லாத்தையும் அவங்க வந்து மெல்ல மெல்ல டைலூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஜனநாயக சக்திகள் புரிஞ்சுக்கணும்.